முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி நான்கு. தலைப்பு: சியவனரால் அசைவிழந்த இந்திரன். Chyavana paralyzed Indra. Vana Parva section one hundred twenty-four. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: சியவனர் தனது மாமனான சர்யாதியிடம் சொல்லி ஒரு வேள்விக்கு ஏற்பாடு செய்து சோமச்சாற்றின் பங்கை அசுவினிகளுக்கு படைக்க முயற்சிப்பது. இந்திரன் அதற்கு தடை சொல்வது. அதை மீறி கொடுக்க முயன்ற சியவனர் மேல் வஜ்ரத்தை இந்திரன் ஓங்க சியவனர் இந்திரனை அசைவற்றனாக்கியது. சியவனரால் உண்டாக்கப்பட்ட பிசாசு இந்திரனிடம் செல்வது. இப்பொழுது Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி நான்கு, சியவனரால் அசைவிழந்த இந்திரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், சியவனர் இளமையை பெற்றார் என்ற செய்தி சர்யாதியை அடைந்தது. மிகவும் திருப்தி கொண்ட அவன், அதாவது சர்யாதி, தனது படைகளுடன் பிருகு மைந்தனின், அதாவது சியவனரின் ஆசிரமத்திற்கு வந்தான். அங்கே சியவனரும் சுகன்யாவும் தேவர்களிடம் எழுந்த இரு பிள்ளைகள் போல இருப்பதை கண்டான். அவனும், அதாவது சர்யாதியும் அவனது மனைவியும் அடைந்த மகிழ்ச்சி பெரியதாக இருந்தது. அவன் மொத்த பூமியையும் வென்றுவிட்டதாக கருதினான். அந்த தவசியார், அதாவது சியவனரால் அந்த பூமியின் ஆட்சியாளனும், அதாவது சர்யாதியும் அவனது மனைவியும் மரியாதையாக வரவேற்கப்பட்டனர். பிறகு அந்த மன்னன் சர்யாதி அந்த தவசியின், அதாவது சியவனரின் அருகில் அமர்ந்து மகிழ்ச்சிகரமாக விவாதித்தான். ஓ மன்னா யுதிஷ்டிரா! பிறகு அந்த பிருகுவின் மைந்தர் சியவனர் அந்த மன்னனிடம், அதாவது சர்யாதியிடம் இன்சொல் பேசி, ஓ மன்னா, நான் உனக்கு ஒரு வேள்வியை செய்வேன். ஆகையால் தேவையான பொருட்களுக்கு ஏற்பாடு செய்வாயாக என்றார். ஓ பெரும் மன்னா யுதிஷ்டிரா! அதன் பேரில் பூமியின் பாதுகாவலனான சர்யாதி மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்று சியவனரின் கோரிக்கையை பாராட்டினான். பிறகு வேள்வி செய்யக்கூடிய ஒரு நன்னாளில் சிறப்பாகச் சொல்லும் அளவுக்கு ஒரு வேள்வி கோவிலை ஏற்படுத்தி அதில் விரும்பத்தக்க அனைத்து பொருட்களையும் வைத்தான். அங்கே பிருகுவின் மகனான சியவனர் மன்னனின், அதாவது சர்யாதியின் புரோகிதராக பணியை ஏற்றார். அந்த இடத்தில் நடந்த அற்புதமான நிகழ்ச்சிகளை இனி சொல்கிறேன், கேள்.
சியவனர் தேவ மருத்துவர்களான அஸ்வினிகளுக்கு படைப்பதற்காக சோமச்சாற்றில் ஒரு பகுதியை எடுத்து வைத்தார். அந்த தவசி அதை தெய்வீக அசுவினிகளுக்கு படைப்பதற்கு எத்தனித்த போது இந்திரன், அசுவினிகளான இவர்கள் இருவருக்கும் சோமச்சாற்றின் பகுதியை அடைவதற்கு உரிமை இல்லை என்பது எனது கருத்து. இவர்கள் சொர்க்கத்தில் தேவர்களுக்கு மருத்துவர்களாக இருக்கிறார்கள். இந்த இவர்களது தொழிலே இவர்களுக்கு சோமச்சாற்றை பெறுவதில் உரிமை இல்லை என்பதை பறைசாற்றுகிறது என்று தனது தடையை சொன்னான். அதற்கு சியவனர் இந்திரனிடம் சொன்னார், வலிமை மிக்க ஆன்மா கொண்ட இவர்கள் இருவரும் பெரும் தொழிலை செய்பவர்களே. இவர்கள் அசாதாரண அழகும் அருளும் கொண்டவர்கள். ஓ இந்திரா, இவர்கள் என்னை நித்திய இளமை கொண்டவனாக, தேவர்களுக்கு இணையானவனாக மாற்றியிருக்கிறார்கள். வடித்த சோமச்சாற்றை பெறும் தகுதியை நீயும் பிற தேவர்களும் ஏன் பெற வேண்டும்? இவர்கள் இந்த அசுவினிகள் ஏன் பெறக்கூடாது? ஓ தேவர்களின் தலைவா, ஓ எதிரிகளின் நகரங்களை அழிப்பவனே இந்திரா, அசுவினிகளும் தேவர்கள் என்ற மதிப்புடையவர்கள் என்பதை நீ அறிவாயாக என்றார். இதற்கு இந்திரன் சியவனரிடம் சொன்னார், இவர்கள் இருவரும் குணப்படுத்தும், அதாவது சிகிச்சை கலை பயில்கிறார்கள். ஆகையால் அவர்கள் சேவகர்களை தவிர வேறல்ல. நினைத்த வண்ணம் தங்கள் உருவங்களை அடைந்து இவர்கள் மனிதர்களின் உலகில் உலவி வருகிறார்கள். இவர்கள் எப்படி உரிமையுடன் சோமச்சாற்றை கோரலாம் என்றான். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், இப்படிப்பட்ட வார்த்தைகள் தேவர்கள் தலைவனால் மறுபடியும் மறுபடியும் பேசப்பட்ட போது பிருகுவின் பிருகுவின் மகன் சியவனர் இந்திரனை கருதி பாராமல், அதாவது லட்சியம் செய்யாமல், காணிக்கை, அதாவது சோமச்சாற்றை படைக்கும் நோக்குடன் எடுத்தார். அந்த சோமச்சாற்றின் அற்புதமான பகுதியை அந்த இரு அசுவினிகளுக்கும் அவர் படைக்கப் போகும் நேரத்தில் அசுரன் பலனை அழித்தவன், அதாவது இந்திரன், இச்செயலை கண்டு அவரிடம், அந்த சியவனரிடம் சொன்னான், அந்த தேவர்களுக்கு படைக்கும் நோக்கோடு நீர் சோமத்தை எடுத்தீரென்றால் நிலைத்திருக்கும் அனைத்து ஆயுதங்களிலும் மேன்மையான கொடூர வடிவிலான எனது வஜ்ராயுதத்தை நான் உம்மீது ஏவுவேன் என்றான் இந்திரன். இந்திரனால் இப்படி சொல்லப்பட்ட அந்த பிருகுவின் மகன் சியவனர் புன்னகையுடன் அவனை பார்த்தபடி சோமச்சாற்றின் பகுதியை அசுவினிகளுக்கு படைப்பதற்காக எடுத்தார். அப்போது சச்சியின் தலைவன், அதாவது இந்திரன், கொடூர வடிவம் கொண்ட வஜ்ரத்தை அவர் மீது வீச எத்தனித்தான்.
அவன் அதை ஏவ முற்பட்ட போது அவனது கரங்கள் பிருகுவின் மைந்தனால், அதாவது சியவனரால் அசைவற்றவனாக மாற்றப்பட்டன. சியவனர் புனித பாடல்களை, அதாவது மந்திரங்களை உரைத்து நெருப்பில் படையலிட்டார். அவரது நோக்கம் நிறைவேறிய பிறகு அவர் அந்த தேவனை, அதாவது இந்திரனை அழிக்க முற்பட்டார். பிறகு அந்த தவசியின் தவசக்தியின் விளைவாக ஒரு தீய ஆவி கொண்ட பெரிய பிசாசானவன் உண்டானான். பெரும் பலமும் பெருத்த உருவமும் கொண்ட அவனது பெயர் மதா என்பதாகும். அவனது, அதாவது பிசாசு மதாவின் உடல் தேவர்களாலும் அசுரர்களாலும் அளவிட முடியாதபடி இருந்தது. அவனது வாய் பயங்கரமாக பெருத்த அளவிலும் கூரிய பற்களுடனும் இருந்தது. அவனது ஒரு தாடை பூமியில் இருந்தபோது மறுதாடை சொர்க்கம் வரை நீண்டது. அவனுக்கு நான்கு கோரை பற்கள், அதாவது தெற்று பற்கள் இருந்தன. அவை ஒவ்வொன்றும் நூறு யோஜனை தூரமும் மற்ற பற்கள் பத்து யோஜனை தூரமும் இருந்தன. அவை ஒவ்வொன்றும் முனை கூரிய ஈட்டி போலவும் ஒரு மாளிகையின் கோபுரம் போலவும் இருந்தன. அவனது இரு கரங்களும் இரு மலைகள் போல பத்தாயிரம் யோஜனை தூரம் இருந்தன. அவனது இரு கண்களும் சூரியனையும் சந்திரனையும் ஒத்திருந்தன. அவனது முகம் பிரளயத்தின் பெருந்தீ போல இருந்தது. அவனது வாயை மின்னலை போல இருந்த ஓய்வறியா நாவால் நக்கிக் கொண்டிருந்தான். அவனது வாய் திறந்திருந்தது. அவனது பார்வை பயங்கரமாக இருந்தது. இந்த மொத்த உலகத்தையுமே விழுங்கி விடுவான் போல இருந்தது. அப்படிப்பட்ட அந்த பிசாசானவன், அந்த மதா, நூறு வேள்விகள் செய்த தேவனிடம், அந்த இந்திரனிடம் விரைந்தான். அவனது நோக்கம் அந்த தேவனை, அந்த இந்திரனை விழுங்குவதாக இருந்தது. அந்த அசுரன் கர்ஜித்த பயங்கர ஒலி உலகத்தையே நிரப்பியது. இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி நான்கு, சியவனரால் அசைவிழந்த இந்திரன் இப்பதிவு நிறைவுற்றது.